எங்களை கைது செய்ய வேண்டாம் என எச்சரிக்கும்படி மகாநாயக்க தேரர்களிடம் கெஞ்சிய விமல் வீரவன்ச. ஒரே சிங்கக் கொடியின் கீழ் உள்ள மக்களை பிளவுபடுத்த முயற்சித்தால் சிங்கக் கொடிக்கு ஆபத்து வருமென நான் மீண்டும் எழுந்து வருவேன், மஹிந்த ராஜபக்ச அறை கூவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் பறிக்கப்பட்டது எமது தேர்தல் வாக்குறுதியே. இதை போன்று இன்னும் பல நடவடிக்கைகள் தொடரும், ஆளும் கட்சி தெரிவிப்பு. பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட அதிரடி விசாரணை. தலைமறைவாக இருந்த அவரது நண்பர் துப்பாக்கியுடன் சிக்கினார். சட்டத்திற்கும் தனது மக்களுக்கும் மாத்திரமே தான் தலை வணங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியது தொடர்பில் வெளியிட்ட அறிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். புதிய சட்டங்களை இயற்றியதன் பின்னர் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் விஜயராம வீட்டை விட்டு தான் வெளியேறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறியுள்ள அவர், என் மூத்த மகன் நாமல் சொல்வது போல் நான் ஆரம்பித்த கிராமத்திற்கே திரும்பி வந்துவிட்டேன். எங்கள் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வந்தேன். இப்போது என் கிராமத்து உணவுகளை சாப்பிட்டு வருகின்றேன். அரசியலில் சரியான வழிகாட்டுதல் மிக முக்கியம் என்பதை அரசியல் பயணத்தின் தொடக்கத்தில் பண்டார் நாயக்கவிடம் கற்றுக்கொண்டேன். என் தந்தை ருகுணு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்தார். நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் இளைய அமைச்சராக இருந்தபோது மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக ஜெனீவா மனித உரிமை பேரவையிலும் தங்காலையில் கார்ல்டனில் அமைந்துள்ள சட்ட உதவி மையத்திலும் தான் பணியாற்றினேன். மக்களின் உண்மையான போராட்டங்கள் காலடி பயணம், மனித சங்கிலி போன்ற ஜனநாயக வழிகளில்தான் நடக்க வேண்டும். அரசியல் அழுத்தங்களை தாண்டி ஜனநாயகத்திற்கு வெளியே யாராலும் செல்ல முடியாதெனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் நம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே வலிமை என்ற மஹிந்த, எனக்கு மக்களின் அன்பு விசுவாசமும் தவிர வேறொன்றும் முக்கியமல்ல. என் மனைவி சிறந்தி எப்போதும் எனக்கு சுதந்திரம் கொடுத்து உற்சாகமூட்டி வருகின்றார். என் பாதுகாப்பு அதிகாரியும் பணிக்கடமையை தாண்டி எனக்கு அன்பான உறவாக இருக்கிறார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த சிங்கக்கொடியின் கீழ் வாழும் ஒரே தாயகத்திற்கு யாராவது துரோகம் செய்தால் அதற்கெதிராக எந்த அடக்குமுறைக்கு மத்தியிலும் நான் எழுந்து நிற்பேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினரான பெக்கோ சமனின் ஆதரவாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எம்பிலிப்பிட்டிய கங்கேயா பகுதியில் வைத்து குறித்த நபரை மேற்கு வடக்கு குற்றப்பிரிவினர் கைது செய்துள்ளனர். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மகசீன்கள், தொன்னூற்றி ஏழு தோட்டாக்கள் மற்றும் இராணுவ சீருடையை ஒத்த சீருடையுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாக நம்பப்படுகிறது எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தற்போது தேடப்பட்டு வரும் sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்புரி கெசல்பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரின் போதைப் பொருட்களை நாடு முழுவதிலும் விநியோகித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தேசியத்திற்கு எதிராக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை எம்மால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. நாட்டு மக்களுக்கு சகல விடயங்களையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கண்டி அஸ்கிரிய பீட மல்வத்து பீடம் ஆகியவற்றின் மகாநாயக்க தேரர்களை வெள்ளிக்கிழமை சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதாக குறிப்பிட்டுக் கொண்டே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடையவுள்ள நிலையில் பொருளாதார மீட்சிக்காக எவ்வித திட்டங்களையும் இதுவரையில் செய்யவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் அரசியல்வாதிகளை பழிவாங்குபவையே மாத்திரம் அவர்கள் செய்து வருகின்றார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இந்த இல்லங்களை பராமரிக்கும் செலவு இனி மிகுதியாகும். இந்த நிலையை கொண்டு அத்தியாவசிய பொருட்களின் விலையை அரசாங்கம் குறைக்குமா அல்லது பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் அளிக்குமா? ஏதுமில்லை. வைராக்கியத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் இவ்வாறு செயற்படுகிறது. இதற்கு முன்னர் ஆட்சியிலிருந்த அரசாங்கங்கள் எதுவும் இப்படி பழிவாங்கவில்லை. எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டினால் அவரை ஏதோ ஒரு வழியில் கைது செய்வதே இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையை அரசாங்கம் துஷ்பிரயோகம் செய்து வருவதாகவும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து அவர்களை சிறையில் அடைக்க முயற்சிப்பதாகவும் சுட்டிக்காட்டி தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழு மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்கள். இந்த விடயங்களில் தலையிடுமாறும் அவர்களை கோரிக்கை விடுத்துள்ளார்கள். முன்னாள் அமைச்சர்கள் அனுர பிரியதர்சன ஜாப்பா, டிரான் அலஸ், நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனக வக்கும்புர, பிரேம்நாத் சி தொலவத்த, மொஹமட் முசமில், நிமல் பியதிச மற்றும் விமல் வீரவன்ச போன்றவர்கள் இதிலே கலந்து கொண்டுள்ளனர். முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகுந்தனவை அநியாயமாக குற்றம் சாட்டுகளின் பேரில் தொடர்ந்து தடுத்து வைத்துள்ளார்கள். நாட்டில் அமைதியை ஏற்படுத்த பெரும் முயற்சிகளை மேற்கொண்ட போர் வீரர்களுக்கு எதிராக அரசாங்கம் மேற்கொண்டு வரும் வேலை திட்டம் குறித்து மகாநாயக்கர்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுத்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் குழு ஐக்கிய நாடுகள் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் முன்னாள் அமைச்சர் உதயகம்மன்வலவை கைது செய்யும் திட்டம் இருப்பதாகவும் தேரர்களிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். முப்படைகள், புலனாய்வு அதிகாரிகள், அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள், மகா சங்கத்தினர் மற்றும் இந்த நாட்டில் அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கி வழிநடத்தும் மகாநாயக்கர் ஆகியோர்களின் தலைவர்களை அரசாங்கம் பழிவாங்கி வருகின்றது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக இணைந்து இரண்டு மகா விகாரைகளுக்கும் விஜயம் செய்ததன் நோக்கம் இந்த நாட்டில் அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கி வழிநடத்தும் மகாநாயக்க தேரர்கள் உட்பட மகா சங்கத்தினருக்கு பொருத்தமான உண்மைகளை முன்வைப்பதும் அரசாங்க தலைவருக்கு தேர்தல் ஆலோசனை வழங்குவதை உறுதி செய்வதுமாகவே அமைந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் மற்றும் சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டது பற்றி எவரும் ஆச்சரியப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் இது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவே இடம்பெற்றது என அமைச்சர் சுனில் கெந்துனத்தி தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசியவர், தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் நீக்கும் என்று உறுதியளித்திருந்தது. நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறோம். அதை அவர்கள் முன்கூட்டியே அறிந்திருந்தால் தாங்களே தங்கள் குடியிருப்புகளை விட்டு சென்றிருக்க வேண்டும். அது வெறும் தேர்தல் வாக்குறுதி என நினைத்திருந்தால் அது மிகப்பெரிய தவறு. எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் வெறும் தேர்தல் நோக்கமல்ல, அது இந்த நாட்டை முன்னேற்றும் மக்களுக்கான எங்கள் உடன்படிக்கையாகும் எனவும் தெரிவித்துள்ளார்.